துவரம்பருப்பு சட்டியில் வேக வைக்காமல் குக்கர்லேயே நல்லா மணல் மணலாக வர்றதுக்கு ஒரு டிப்புங்க. துவரம்பருப்பை நல்லா அலசிட்டு கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஊற வச்சு அதில் விளக்கெண்ணையும் மஞ்சத்தூளும் போட்டு டைரெக்டாகவும் மூடி வைக்கலாங்க. இல்லை ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அது மேலே வர நுரையெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு வச்சிங்கனாலும் ஒரு 3-4 விசில் விட்டிங்கன்னா சூப்பராக ஒரு வலுவழுப்பே இல்லாமல் இந்த சட்டியில் வேக வச்ச மாதிரி நல்லா மணல் மணலாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அலசிட்டு ஊற வைக்கிறதுனால அந்த ஊற வச்சிருக்கிற தண்ணியிலேயே வேக வச்சுக்கலாங்க. அடுத்து இன்னொரு டிப்புங்க, பருப்பில் முருங்கைக்கீரை போடும்போது எண்ணெயில் கடுகு, சீரகம், வரமிளகாய், வெங்காயம் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வேக வச்சிருக்கிற பருப்பையும் சேர்த்து உப்பையும் சேர்த்து நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற முருங்கைக்கீரை போட்டு நல்லா கலக்கி விட்டு ஒரே ஒரு கொதியில் ஆஃப் பண்ணோம்னா போதுங்க, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அதை விட்டுட்டு எண்ணெயில் கீரை சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் பருப்பு சேர்த்துனா டேஸ்ட் நல்லாவே இருக்காதுங்க. இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.